மேடையிலும் மேடையை நோக்கியும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏஐ எனும் ஏழாம் அறிவு என்ற இந்த நூலை பற்றி பேச முடியுமா அப்படின்னு வேடியப்பன் சார் வந்து எனக்கு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருந்தாரு. நான் வந்து முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம் வந்து இந்த புத்தகத்தின் தலைப்பு மிகவும் ஈர்ப்பான ஒரு தலைப்பு. அடுத்தது சொல்லணும்னா, இப்ப எல்லாரும் ஏஐ ஏஐன்னு ஒரு பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒருத்தர் அதை பத்தி புத்தகம் எழுதியிருக்காரு, அதுவும் தமிழ்ல அப்படிங்கிறது தான் அடுத்த காரணம். இது வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு சுட சுட சாப்பாடு போட்டு ஒரு இலையில சாப்பிட கொடுத்த மாதிரி இருந்தது. அதற்கு பிறகு அடுத்த காரணம் என்னன்னா, இந்த பொருள் குறித்த நிபுணர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதற்கு பிறகு புத்தகம் கைக்கு வந்தது. புத்தகம் கைக்கு வந்த பிறகு பார்த்தா நம்முடைய மூதாதையர்களுடைய படத்தை போட்டு அவர் மூளைக்குள்ள பல இணைப்புகள்லாம் போற மாதிரி ஒரு சிறப்பான அட்டை படம், ஒரு தொன்மத்தையும் ஆஹ் நவீனத்தையும் இணைக்கிற ஒரு படம். இது வந்து இப்போ தொன்மம் அல்லது மனிதனுடைய வரலாறு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மனிதன் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள்ல அவனும் ஒருத்தன். ஒரு மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றி, நம்மள ஹோமோ சேப்பியன்கள்னு சொல்றாங்க இல்லையா, தோன்றி பரிணாம வளர்ச்சியில மாறி இப்போ இந்த உருவத்துல நாம இருக்கிறோம். இது ஒரு பக்கம். அதே சமயத்துல அவனுடைய ஆஹ் வாழ்க்கை முறையும் வந்து இந்த காலகட்டத்துல நிறைய மாறி இருக்கு. ஆனா இந்த ரெண்டு மாற்றத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மனிதனுடைய உடல் ரீதியா ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாம் வந்து இயற்கையா நிகழ்ந்தவை. அவனை சுற்றி நடந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து அவனால் ஏற்பட்டவை, அல்லது அவனுடைய சிந்தனை திறனால் ஏற்பட்டவை, அல்லது அவனுடைய கண்டுபிடிப்புகளால் ஏற்பட்டவை. எங்கேயோ காட்டுலயும் மேட்லயும் திரிஞ்சு ஆஹ் இயற்கையில கிடைத்த பொருள்களை வைத்து சாப்பிட்டு வளர்ந்து வா வாழ்ந்துகிட்டு இருந்த மனிதன் வந்து ஒரு கட்டத்துல நெருப்பை கண்டுபிடிக்கிறான். அப்புறம் சமைக்க ஆரம்பிக்கிறான். அதற்கு பிறகு வந்து இன்னொரு பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொன்னா சக்கரம் கண்டுபிடிக்கப்படுகிறது. சக்கரம் கண்டுபிடித்த பிறகு அவனுடைய வாழ்க்கையில பல வேலைகள் வேலைகள் வந்து எளி இலகுவாகுகின்றன. அதற்கு பிறகு அவன் இடம் விட்டு இடம் நகர ஆரம்பிக்கிறான். பொருள்கள் ஆஹ் பரிமாற்றம் நடக்கிறது, வியாபாரம் தொடங்குகிறது. அப்படியே வந்து நாகரிகம் ஆரம்பிக்கிறது. ஆனா இந்த நாகரிக வளர்ச்சியில வந்து இந்த கண்டுபிடிப்புகள் சொல்றேன் இல்லையா, அந்த கண்டுபிடிப்புகள் வந்து ஒரு ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு சில கண்டுபிடிப்புகள் அப்படின்னு இருந்தது வந்து வேகம் எடுக்க ஆரம் ஆரம்பிக்கிறது. நிறைய கண்டுபிடிப்புகள் வர ஆரம்பிக்குது. ஒரு பத்து ஆண்டுகளிலேயே பல கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற மாதிரி வேகம் எடுக்குது. அந்த வேகத்துக்கு மனிதன் வந்து ஈடு கொடுக்க வேண்டிய நிலைக்கு வரான். ஆனா எல்லா மனிதனும் ஒரே மாதிரியானவன் அல்ல. அந்த எல் அவன் எப்படி ஒவ்வொரு மாற்றத்தையும் எதிர்கொள்கிறான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு ஒரு சிலர் வந்து எந்த ஒரு மாற்றம் வந்தாலும் உடனே ஆதரிப்பாங்க, அதை ஏற்றுக்கொள்வாங்க. இப்ப நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்து தொலைக்காட்சி ஒளிபரப்பு ஆரம்பிச்ச போது ஒரு சிலர் வந்து உடனே போய் அந்த தொலைக்காட்சி பெட்டிகளை, அந்த டயனோரா சாலிடர் டிவி எல்லாம் வாங்கி இணைப்பு கொடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் வந்து கருப்பு வெள்ளை படங்கள் தான். அதற்கு பிறகு வந்து இந்த மேல்நிலை நீர் தொட்டி அமைப்பாங்க இல்லையா, அந்த பழக்கம் வந்த பிறகு ஒரு சிலர் உடனே அவங்க வீட்டுல வந்து மேல்நிலை நீர் தொட்டி அமைச்சு அவங்களுடைய வீடுகள்ல குளியல் அறையில, சமையல் அறையில கை கழுவும் தொட்டி எல்லாம் அமைத்து வீட்டுக்குள்ளேயே குழாய் போட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரிதான் கணினி வந்த பிறகும் ஆஹ் என்ன செய்தாங்கன்னா, கணினி இயக்க தெரியுமோ இல்லையோ அவங்க வந்து உடனே ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி வச்சுட்டாங்க. அதே மாதிரிதான் அலைபேசி வந்த போதும் இந்த திறன் பேசி வந்த போதும். இப்படி ஒரு வகையினர். அடுத்த வகையினர் வந்து என்னன்னா, எந்த ஒரு தொழில்நுட்பமோ மாற்றம் வந்தாலும் வந்து அதை கொஞ்சம் யோசிப்பாங்க. எப்படின்னா, ஒரு கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி வந்ததுன்னா கலர் டிவி வரட்டும், அதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னொரு சிலர் வந்து வாஷிங் மிஷின் வந்ததுன்னா ட்ரையரோட வரட்டும், அதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. தன்னுடைய பக்கத்து வீட்டுல இருக்கவங்களோ இல்ல சொந்தக்காரங்களோ யாராவது கார் வாங்கினாங்கன்னா அது எப்படி பயனா பயன்படுதுன்னு பார்க்கலாம், அது ஒரு ஃபெயிலியர் மாடலா சக்சஸ்ஃபுல் மாடலான்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இது ஒரு வகையினர். மூன்றாவது வகையினர் என்னன்னா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாதிரி பயப்படுவாங்க, அந்த மாற்றத்துக்கே வரமாட்டாங்க. ஆஹ் ஒரு இரு இரு சக்கர மோட்டார் வாகனம் வந்ததுன்னா என்ன செய்வாங்கன்னா, ஐயோ எனக்கு சைக்கிளே போதும்பா, எனக்கெல்லாம் அதுதான் லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து இப்ப நான் சிவாஜி செத்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு உலகத்துல இருப்பாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு பழைய வாழ்க்கை முறையிலேயே பழைய தொழில்நுட்பங்களையே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு வகையினர். அடுத்த வகையினர் என்னன்னா, எல்லாத்துக்கும் ஒரு குறை சொல்லுவாங்க, ஒரு எதிர்மறையான ஒரு வார்த்தை இது சொல்லுவாங்க, இல்ல அந்த தொழில்நுட்பத்தையே சந்தேகப்படுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு போன் வாங்கணும்னா, போன்னா எதுக்கு, நீங்க ஒருத்தரை கூப்பிடுறதுக்கு இல்லதான் அவங்க உங்களை கூப்பிடுறதுக்கு, அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் மாவையும் பாலையும் வைக்கிறதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி ஃப்ரிட்ஜ் வாங்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. எது எடுத்தாலும் ஒரு எதிர்மறை காரணம் சொல்லி எவ்வளவு காலம் தாழ்த்த முடியுமோ அவ்வளவு காலம் தாழ்த்துவாங்க. ஆனா நீங்க எந்த வகையினரா இருந்தாலும் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இதெல்லாம். அதற்கு பிறகு நீங்கள் விரும்புகிறீர்களோ இல்லையோ, காலம் வந்து உங்களை அந்த மாற்றத்துக்குள்ள இழுத்து கொண்டு வந்துவிடும். எப்படின்னா, இப்ப வந்து நம்ம சக்கரம் கண்டுபிடிச்சாங்க, நெருப்பு கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றோம். ஆனா அந்த சக்கரமும் நெருப்பும் இருந்த உலகத்துலதான் நாம பிறந்தோம். அதை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு வந்து ஆமா இல்ல, அதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது இல்ல, இயற்கையாவே இருந்தது இல்ல அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம். அதே மாதிரிதான் வந்து இப்போ ஆஹ் சக்கரம் கண்டுபிடித்த போது ஒருத்தர் சொல்லியிருக்கலாம், நான் வந்து வண்டியில எல்லாம் போக மாட்டேன்ப்பா, எனக்கெல்லாம் நடதான்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதே போலதான் ரயில் வண்டி கண்டு வந்த போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது என்ன இவ்வளோ வேகமா போகுது, அதுக்குள்ள ஏறி உட்காந்தா நம்ம மூளெல்லாம் குழம்பிடும் போல இருக்கே அந்த வேகத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மின்சாரம் வந்த போது அதான் சொல்லியிருக்காங்க, இது தொட்டா உயிர் போயிடும்னா இது வீட்டு பயன்பாட்டுக்கெல்லாம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ நமக்கு தெரியும், ஒரு வாகனமோ இல்ல ஒரு மின்சாரமோ இல்லாம நம்மளால வாழ்க்கையே நடத்த முடியாது. இப்ப இன்னும் கேட்டா நம்ம ஏதாவது ஒரு கடையில போய் ஏதோ வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பில் போடுற இடத்துல போனா ஒரு கணினியை தட்டிக்கிட்டே கேக்குறாரு, உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க அப்படின்வாரு. அதாவது ஒரு மொபைல் ஒருத்தர்கிட்ட இருக்காம இருக்காதுங்கிறது சாதாரணமா ஆயிடுச்சு, எல்லார்கிட்டையும் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்பினாங்க. ஆனா இப்படி எல்லாம் முன்னேறிக்கிட்டே வந்த கண்டுபிடிப்புகள் ஒரு கட்டத்துல இந்த அணு ஆயுதங்கள், துப்பாக்கி, இல்ல டைனமைட் இந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சு மனிதன் ஒருவனை ஒரு ஒருவன் அழிக்க ஆரம்பிக்க நினைச்ச போதுதான் வந்து பிரச்சனையே உலகத்துல வந்தது. அதுவும் நம்ம ஒரு சிலர் சொல்றத கேள்விப்பட்டிருக்கலாம், எல்லா காலகட்டங்களிலும் இந்த டயலாக் நம்ம கேட்டிருப்போம். இனிமே வர ஜென்ரேஷன்லாம் எப்படி வாழ போறாங்களா தெரியல, உலகம் எவ்வளவு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஒட்டுமொத்த உலகமே இதே மனநிலையில இருந்த ஒரு காலகட்டம் இருக்கு. அதுதான் இந்த இரண்டாம் உலக போர் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரையிலான அந்த காலகட்டம். அந்த சமயத்துலதான் வந்து இவர் சொன்ன மாதிரி ஹிட்லர் வந்து அந்த எனிக்மா அப்படிங்கிற தகவல் ரகசிய குறிப்புகளை அனுப்புகிற அந்த கருவியை வைத்து முதல்ல அந்த நேரத்துல பிரிட்டன் சூப்பர் பவரா இருந்திருக்கு, அதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தாக்குதல் நடத்தியிருக்காரு. நடத்தி அவர் வந்து அந்த ஒரு பேராசையிலும் ஒரு பெருத்த செருக்கோடையும் வந்து பிரிட்டனுக்கு அப்புறம் அடுத்து ஒவ்வொருத்தரா நம்ம எல்லாம் அவர் காலடி கீழே வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நடந்திருக்காரு. அந்த சமயத்துலதான் இந்த போர்ஷன் வந்து இவர் நிறைய சொல்லியிருக்காரு, நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஆஹ் பிரிட்டன்ல வந்து ஆலன் டியூரிங் அப்படிங்கிற ஒரு இருபத்தி ஆறு வயது இளைஞன் வந்து ஒரு மாற்று தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஆலன் டியூரிங்கிறவர் வந்து ஒரு மாமேதை. ஆனா நம்ம ஒரு பில்கேட்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா எத்தனை பேருக்கு தெரியுமோ அதை விட இவரை வந்து யாருன்னு கேட்கிற அளவுக்கு தான் நாம இருக்கோம். இவரை பத்தி ஒரு இரண்டு மூன்று அத்தியாயங்கள சொல்லியிருக்காரு. இந்த ஆலன் டியூரிங்கை பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரிய வேண்டியது அவசியம். அதை பத்தி இன்னும் ரொம்ப விரிவா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க அந்த இமிடேஷன் கேம் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தை பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பிறகு இதெல்லாம் முடிந்த பிறகுதான் வந்து இந்த ஏஐ அப்படிங்கிற பேச்சே உலகத்துல வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பக்கத்துல இந்த ஏஐ அப்படின்னு நம்ம சொல்லும் போது முதல்ல நம்ம ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடியே இந்த ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவுலாம் இப்போ காயின் பண்ண வார்த்தை தான் ஏஐ அப்படிங்கிறது வந்து நம்ம கேட்டுட்டோம். முத முதல்ல கேட்டும் போது எனக்கெல்லாம் வந்து அது வந்து ஒரு அதுல இருக்கிற முரண் தான் எனக்கு முதல்ல பட்டுச்சு. அதாவது ஆங்கிலத்துல வந்து ஆக்சிமோரான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இரண்டு முரண்பட்ட பொருள் உள்ள வார்த்தைகள் ஒன்னா இருக்கிறது, அதாவது டெஃபினிங் சைலன்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அது வந்து நேச்சுரலா நடிக்கிறது அப்படின்வாங்க. ஒரு நம்ம ஊர்ல வந்து இதாங்க ஒரிஜினல் காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஹோட்டல்ல எல்லாம் பார்க்கலாம் ஸ்பெஷல் சாதா அப்படின்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை போலதான் இருந்தது. இது என்ன உளறலா இருக்கே, இது ஒரு அறிவுனா இயற்கையா இருக்கிற ஒன்று, அது எப்படி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா இருக்க முடியும் அப்படிலாம் நம்ம நம்ம இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல அங்க வந்து நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஆனா ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற வார்த்தை வந்ததுன்னு சொல்றேன். ஆனா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம். இப்போதான் நம்ம வந்து இவ்வளோ பரபரப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி பேசுறோம். அப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இவ்வளோ ஸ்லோவா தான் பயணிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது வந்து ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னும் போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல மைக்ரோசாஃப்ட் போன்ற பெரு நிறுவனங்கள் வந்து மனிதர்களுக்கு தனி மனிதனுக்கான கணினிகளை சந்தைப்படுத்தியதுதான். அந்த சந்தைப்படுத்திய போது இவர்களுக்கு அந்த கணினி மேல ஒரு மோகம் வந்து எல்லாரும் அந்த கணினியை உபயோகப்படுத்துவதும் அதற்கான மொழிகளை படுத்து படிக்கிறதும் அப்படிதான் ஒரு ஒரு ஓட்டத்துல இருந்திருக்காங்க. அதனால ஏஐ பற்றிய ஆராய்ச்சிகளும் ஆஹ் அதை முன்னெடுத்து செல்ல வேண்டிய நடவடிக்கைகளும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எண்பது வரைக்கும் ஆல்மோஸ்ட் நிறுத்தியே வச்சிருந்திருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் அதற்கான வேலைகள் திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்டது. இது திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அப்போதான் ஒரு இயந்திரம் மனிதனை விட அதிகமாக யோசித்து அவனை வெல்ல முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. அது என்ன எப்படி ப செய்தாங்க அப்படின்னா, டீப் ப்ளூ அப்படிங்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை வைத்து ஒரு அந்த சமயத்தில் சதுரங்க ஆட்டத்தில் சாம்பியனாக இருந்த கேரி என்பவருடன் விளையாட செய்திருக்காங்க. அது வந்து முப்பத்தேழு நகர்வுகளிலேயே வந்து அந்த கேரியை தோற்கடிச்சிருக்கு. அப்போதான் மக்களுக்கு வந்து ஒரு இயந்திரம் மனிதனை விட அதிகமாக யோசித்து செயல்பட முடியும் அப்படிங்கிறது நிரூபணமாச்சு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதே சமயத்துல ஒரு பயமும் உள்ள வந்தது. இப்போ இந்த எண்பதுக்கு அப்புறம் வந்து எல்லாம் ஆராய்ச்சிகள் தொடங்குச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சமயத்துல என்ன செய்தாங்க அப்படின்னா, பல நிபுணர்களும் மேதைகளும் விஞ்ஞானி விஞ்ஞானிகளும் சேர்ந்து ஒரு அறிவு தளத்தை உருவாக்கியிருக்காங்க. தகவல் தளம் இல்ல, அறிவு தளம். இப்போ கணினி த தொழில்நுட்பமும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமும் வேற வேற. பல அந்த அதற்கான வித்தியாசத்தை வந்து ரொம்ப நகைச்சுவையான சில அஹ் நிகழ்வுகளை வச்சு அவர் சொல்லியிருக்காரு. அதை நீங்க படிச்சு ஆஹ் சுவைக்கணும். அந்த இடத்தையும் அந்த அந்த போர் பற்றிய இது சொன்னல, அதுவும் நீங்க படிச்சு உணர வேண்டிய பகுதிகள் புத்தகத்துல. இவருக்கு வந்து ஒரு தகவலை எப்படி கடத்தணும், ஒரு நிகழ்வை எப்படி கடத்தணும்னு நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த ஆலன் டியூரிங் பத்தி வந்த பகுதி வந்து ரொம்ப ஒரு பாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. போர் பற்றிய அந்த செய்திகள் வந்து ஒரு பரபரப்பான ஒரு போர் சினிமாவை பாக்குற மாதிரி எழுதியிருக்காரு. இப்போ இந்த தகவல் தளம் சொன்னேன் இல்லையா, அந்த தகவல் தளம் வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. தகவல் தளம் எப்படி உருவாக்குவாங்க அப்படின்னு பார்த்தா, சதுரங்க ஆட்டத்தை எடுத்துக்கொண்டாலே சதுரங்கம் ஆட்டம்னா அந்த அதோட போர்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்புட் கொடுப்பாங்க.
அந்த இயந்திரத்துக்கு. அதற்கு பிறகு அந்த காய்கள் என்னென்ன பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது, அதற்கு பிறகு அந்த காய்கள் எப்படி நகரும், அதற்கு அதற்கு பிறகு அதற்கான விதிமுறைகள், அப்புறம் சில நுட்பங்கள், இப்படிதான் வந்து கொடுத்து கொடுத்து ஒரு அதுக்கப்புறம் ஒரு மனிதன் வந்து அந்த இயந்திரத்துக்கு கூட ஒரு போட்டி போடுவாரு. அந்த சமயத்துல அந்த இயந்திரம் தோற்கும் பட்சத்தில் அது எந்த நகர்வினால் தோற்றதோ அந்த நகர்வை வந்து அடுத்த முறை செய்யாது. அதே மாதிரி விளையாடி விளையாடி அதை வந்து ஆஹ் நிறைய ஆட்டங்கள் விளையாடி அந்த தொழில்நுட்பத்தை க தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள வைத்துதான் இந்த கேரி அவர்களை அது தோற்கடித்தது. இது சதுரங்க விளையாட்டுக்கான ஒரு அறிவுத்தளம். இதே மாதிரி எல்லா விஞ்ஞானிகள் மேதைகளை வைத்து உலகத்துல இருக்கிற அத்தனை பொருளுக்கும் அத்தனை சப்ஜெக்ட்ஸ்க்கும் ஒரு தகவல் தளத்தை உருவாக்கிட்டாங்க. இந்த தகவல்களை வந்து அந்த இயந்திரங்களுக்கு ஊட்டி ஊட்டி அந்த இயந்திரங்களை அதை தின்று தின்று கொழுத்து கொழுத்து இப்போ வந்து ஒரு பெரிய பூதம் மாதிரி வந்து நம்ம முன்னாடி நிக்குது. இந்த பூதத்துக்கு வந்து அலாவுதீன் மாதிரி விளக்கு எல்லாம் தேய்க்க தேவையில்லை. அதுக்கு வந்து ஒரு ப்ராம்ப்ட் அப்படிங்கிற தூண்டில் வாக்கியம் கொடுத்தா போதும். அது ஒரு ஒன்று அல்லது இரண்டு நொடிகளுக்குள்ள நீங்க கேட்கறத அப்படியே கொடுத்துரும். இப்போ ஏஐ உடைய தந்தை அப்படின்னு சொல்ற மிஸ்டர் ஜெஃப்ரி ஹிண்டன் அவர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நான் ஏதோ விளையாட்டா ஆரம்பிச்சேன், அது இப்படி ஒரு பூதம் மாதிரி வந்து நிக்கும்னு நானே நினைக்கல அப்படிங்கிறாரு. ஆனா அந்த பூத பூதத்தை நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும். அந்த நிலையில தான் நாம இருக்கோம். இப்போ இந்த நைன்டீன் எயிட்டி எயிட்டில இருந்து இவங்க செய்த அறிவு தளம்லாம் வந்து என்ன இப்போ செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மூன்று வித ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க. ஆர்டிபிஷியல் நேரோ இன்டெலிஜென்ஸ், அதாவது குறுகிய செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை இணை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் உச்ச செயற்கை நுண்ணறிவு. இப்போ இந்த முதல் வகை வந்து இந்த அலெக்சா, சிரி, அப்புறம் தானியங்கி கார்கள், அப்புறம் நம்ம இந்த செயலிகள்லாம் யூஸ் பண்றோம்ல, ஸ்விக்கி அதெல்லாம் ஆர்டர் பண்றோம், அதெல்லாம் வந்து முதல் வகை. எதுக்கு ப்ரோக்ராம் செய்யப்பட்டதோ அதை மட்டும் அது செய்யும். இரண்டாவது வகை வந்து இந்த நம் மனிதர்கள் போலவே பேசும், நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும், துணை மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட எந்திரன் படத்துல இந்த சிட்டி ரோபோ சொல்றாங்கல்ல அது மாதிரி இருக்கும். மூன்றாவது நிலையில இருக்கிறது தான் வந்து மனித மூளையோட பெருசா யோசிக்கக்கூடியது. இது வந்து ஒரு ஒரு பேரறிவு, பெரும் ஆற்றல் தளம். இதை தான் வந்து நம்ம நூலாசிரியர் மிஸ்டர் ஹரிஹரன் தங்கவேலு அவர்கள் ஏழாம் அறிவு அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. இப்போ இந்த மூன்று செயற்கை நுண்ணறிவுல நாம முதல் நிலையை கடந்துட்டோம். கடந்துட்டு ஒரு ஐந்து வருடம் ஆயிடுச்சு. ஐந்து வருடத்துல நிறைய ஆராய்ச்சிகளும் புரட்சிகளும் நடந்து இப்போ இரண்டாவது செயற்கை இணை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ்ல முதல் படியில நாம இருக்கோம்.
இப்ப இந்த இந்த நிலையில யாருக்கெல்லாம் இது இதனால ஆபத்து, யாரெல்லாம் இதை பத்தி பயப்படணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இப்ப நீங்க சொல்லலாம், நான் வந்து எங்க வீட்டுல ஒரு முதியவர் இருக்காரு, அவர் எது கேட்டாலும் நான் தான் புக் பண்ணி கொடுக்குறேன், எல்லாமே அவருக்கு நான் அந்த கணினி செயலிகள் வைத்து நான் செய்யறேன். எங்க வீட்டுல இருக்கிற ஒரு கல்லூரி மாணவனோ பள்ளி மாணவனோ என்னுடைய பிள்ளை, அவனுக்கும் நான் எல்லாம் நான் தான் செய்யறேன், எனக்கான தேவைகளையும் நானே செய்துக்கிறேன், நான் என்ன அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கேன், இதுல என்ன நான் பயப்படுறதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் பேச்சு இல்ல. உங்கள் துறை இருக்கும் இல்லையா, நீங்க ஒரு இலக்கியவாதியா இருக்கலாம், ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், ஒரு கணினி அஹ் தொழில்நுட்பனா இருக்கலாம், இல்ல கணிதம் இல்ல அறிவியல், எந்த துறையா எடுத்தாலும் அதுல உங்க அலுவலகத்திலயோ நீங்க பணிபுரியிற இடத்துலயோ உங்களுக்கு இணையா ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் ஒருவேளை செயற்கை நுண்ணறிவை மிகுதியாக தெரிந்து கொண்டு வைத்திருப்பவராக இருந்து நீங்கள் அவரை விட குறைவாக தெரிந்து வைத்திருப்பீர்களானால் உங்களுக்கு ஒரு பின்னடைவு வரும். இந்த பின்னடைவு நீங்க ஒரு அடி பின்னாடி போனாலும் அதை நிரப்புறதுக்கு ஒரு லட்சக்கணக்கான பேர் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க, ரெடியா இருக்காங்க. நான் பின்னாடியே இருந்துக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இன்னும் இன்னும் பின்ன பின்னுக்கு தள்ளப்படுவீர்கள். அடுத்த அடி வந்து அடுத்த அடியா இருக்காது, அது ஒரேடியா உங்களை சரித்து கூட விட்டு விடலாம். அதுதான் இதுல இருக்கிற ஆபத்து. ஆஹ் இதுக்கு மேல பயமுறுத்த வேணாம்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். தொல்காப்பியத்துல வந்து மாவும் மாக்களும் ஐயறிவினவே மக்கள் தாமே ஆறறி ஆறறிவுயிரே அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இதை மேலோட்டமா பார்த்தா எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஆஹ் விலங்குகளுக்கெல்லாம் ஐந்து அறிவு, மனிதர்களுக்கெல்லாம் ஆறு அறிவு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இதோட உள் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்க ஒரு விலங்கு கிட்ட போய் உனக்கு வந்து நாம தான் வகுத்து வச்சிருக்கோம், தாவரங்களுக்கு ஓர் அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு வச்சு விலங்குகளுக்கு ஐந்து அறிவு நாம தான் வகுத்து வச்சிருக்கோம். இப்போ ஒரு பூனை கிட்ட போய் நீங்க போய் உனக்கு அஞ்சு அறிவு, எனக்கு ஆறு அறிவு அப்படின்னு சொன்னா அது புரியுமா? இல்ல சொல்லதான் முடியுமா? ஆக இந்த இது எல்லாமே வந்து மனிதர்களுக்காக சொல்லப்பட்டதுதான். இப்போ ஆஹ் யார் ஒருவன் ஒரு பொருளையோ அல்லது ஒரு சூழ்நிலையிலையோ ஒரு ஆஹ் அறிவை பயன்படுத்தி இல்ல ஆராய்ந்து பகுத்தறிவின்படி நடந்து கொள்கிறானோ அவன்தான் மனிதன். ஆஹ் மற்றவர்கள் எல்லாம் இந்த ஐந்தறிவும் நாம வகுத்து வைத்துக் கொள்ள அந்த விலங்குக்கு ஒப்பானவன் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இப்போ வந்து நம்ம ஒரு சமுதாயம்னு எடுத்துக்கிட்டா நிறைய மனிதர்கள் இருக்காங்க. அதுல பகுத்தறிய தெரிஞ்சவங்க மனிதர்கள், மற்றவர்கள் எல்லாம் மாக்கள், நம்ம கூடயேதான் இருப்பாங்க எல்லாருமே. இப்போ இந்த ஆஹ் ஆறு அறிவு உயிரேன்னு தொல்காப்பியத்துல சொன்னதை இவர் வந்து இப்ப ஏழாம் அறிவுன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல ஏழாம் அறிவு அப்படின்னு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செயற்கை நுண்ணறிவு தெரிந்தவர்கள் தான் மனிதர்கள். நீங்கள் மாக்களாக கருதப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்க செயற்கை நுண்ணறிவை தழுவிக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு தான் எனக்கு நான் முடிக்கிறேன். அவர் கொஞ்சம் வேற மாதிரி முடிச்சிருக்காரு. சோ இப்படிப்பட்ட ஒரு தகவல்கள் பொதிந்த செயற்கை நுண்ணறிவு குறித்து பல வினாக்களுக்கும் சந்தேகங்களுக்கும் விடை கொடுக்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு புத்தகத்தை எழுதி நமக்கு படைத்திருக்கிற திரு ஹரிஹரசுதன் அவர்களை பாராட்டுகிறேன். இந்த புத்தகம் வந்து மாணவர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு பாட புத்தகம் மாதிரி இருக்கு. ரொம்ப அருமையா எழுதியிருக்காரு. ஆஹ் அவரை மீண்டும் பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி.